சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த வார்த்தையின் மூலமாய் அநேக மக்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில இந்த இறை வார்த்தையின் மூலமாய், இந்த ஆன்லைன் மூலமாய் உங்களை சந்திப்பு மிக சந்தோஷம். இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப்படுகிற நாள், உங்களை விடுதலையின் நாளாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச போகிறார். வாசிக்கலாம் யோவான் 3:16.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை
விசுவாசிக்கிறவன் எவனோ
விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
கெட்டு போகாமல். இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டது. ரட்சிக்கப்பட்டவன் அவனுடைய அனுபவம் என்ன? கெட்டு போக மாட்டான். ரொம்ப கெட்டு போயிட்டான் பாஸ்டர் ஒருத்தன் அப்படின்னா அப்ப ரட்சிக்கப்படலைன்னு அர்த்தம். கெட்டு போனதை ரட்சிக்கத்தான் இயேசு வந்தார். ரட்சிக்கப்பட்ட பிறகு கெட்டு போ, அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தானே கெட்டு போயிருக்க மாட்டான். அங்க ரட்சிக்கப்படலை, அதனால கெட்டு போயிட்டான். இப்ப இன்னைக்கு ரட்சிப்பு தேவை. அவன் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன். நோய்க்கு பேய்க்கு மட்டும் விசுவாசிக்கிறது இல்லை, நான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லி விசுவாசிக்கிறதான். அந்த விசுவாசம்தான். இந்த அனுபவம் சகேயுவுக்கு இருந்தது. ஒரு ஆயக்காரன், வரி வசூல் பண்ற அதிகாரி, நிறைய ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் இயேசு எப்படிப்பட்டவர் யாரு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், வகை தேடுனா, ஓடுனா, காத்திருந்தான், கட்டத்து மரத்தில் ஏறினா. இயேசு வந்தார், மரத்துக்கு கீழே நின்னாரு. ஏ சகேயுவே, சீக்கிரம் இறங்கி வாப்பா, நான் வீட்டுக்கு வந்து தங்கணுன்ட்டு. இவனுக்கு ஒரே பரபரப்பு, நம்ம பேர் அவர் என்ன கூப்பிட்றாரு, ஒரு ஆறெல்லாம் ஒரு பாவியான வீட்டுக்கு இயேசு போறான்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற, அவர் வந்த தேவ சித்தத்தை நிறைவேற்ற பாவியான வீட்டுக்கு தான் வந்தார். அவன் தானே இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். ஊரார் எல்லாரும் சகேயுவை பார்க்குறாங்க, சகேயு மாத்திரம் இயேசுவை பார்க்குறான். பாவியை பார்த்த ஊராருக்கு முறுமுறுப்பு வருது, இயேசுவை பார்த்த சகேயுவுக்கு சந்தோஷம் வருது. இந்த செய்தியை கவனமாக கவனிங்க, கர்த்தர் உங்களோட பேசுகிறார்.
அதுவும் பாருங்க, உன் வீட்டு தங்கணும். ஓடுறான், ஓடி வீட்டுக்கு முன்னாடி முழங்கால் படிட்டு வரவேற்கிறான். எப்படி வரவேற்கிறான்? ஆண்டவரே, இதான் உண்மையான வரவேற்பு. அவனுக்கு தான் மனக்கண்களே திறந்துருச்சு. பாவியான மனுஷன்தான், ஆண்டவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். எப்படிப்பட்டவரோன்னு நினைச்சான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பேரை தெரிஞ்சவருக்கு நம்ம வாழ்க்கையே தெரியும் சொல்லிட்டு விசுவாசித்தான். அவர் யார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கல்ல, நம்ம பேரை நினைச்சிருக்காருன்னா அவர் தான் தீர்க்கதரிசி. சொன்னா, அநியாயமா நான் வாங்கினதை நாளத்திலே திரும்ப தர ஆண்டவரே, பாதி எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னான். ஆண்டவர் சொல்லலை, நீ அநியாயம் நடந்துட்ட, ஏழைகளை வயிற்றுல அடிச்சுட்டேன்னு சொன்னார். வீட்டுக்கு தான் வர போறேன்னார். அதை விசுவாசிச்சான். பேரை கூப்பிட்டான். ஓ, ஆண்டவர் என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. பேரை தெரிஞ்சவர் என் சுபாவத்தை தெரியாதா? விசுவாசம், இருதயத்தில் விசுவாசித்தான், வாயில் அறிக்கையிட்டான். ரட்சிப்பு வந்தது. ஆண்டவர் சொன்னார், இந்த வீட்டுக்கு நீங்கள் ரட்சிப்பு வந்தது. யாராரும் அநியாயமாக நடந்துட்டு யாரும் நாளத்தை என்ன கொடுக்குறீங்களா வாழ்க்கையில்? ரட்சிக்கப்பட்ட பிறகும் இன்னைக்கு உங்கள் அநியாயம் இருக்குதா? நியாயமாக வாழ்றீங்களா? இதை உணர்ந்துட்டேன்னா ரட்சிக்கப்பட்டீங்கன்னு அர்த்தம். அநியாயமாக யார்கிட்ட வாங்கிட்டீங்களா? அநியாயம் நடந்துருக்கீங்களா? உங்களால் நாளத்தனை திரும்ப கொடுக்க முடியும். சகேயு ரட்சிப்புன்னா என்ன? நான் ரட்சிக்கப்பட்டேன் நான் சொல்கிறது நீங்கள் சொல்றதுனால பிரயோஜனம் இல்லை. இயேசு சொல்லணும். உங்கள் வீட்டுக்கு வந்தால் சொல்லுவாரா? யாராக இருந்தாலும் செய்தியை கேட்கணும்னு உணருங்க. ரட்சிக்கப்பட்டவங்க தானா? முதல்ல அதை உணருங்க. எல்லாம் ஒரு போர்வையை போட்டுட்டு வாழ்கிறோம். ரட்சிக்கப்பட்டங்கிற தோலை போட்டுட்டு அலைகிறோம். ரட்சிக்கப்பட்டவங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த அனுபவம் இருக்குதான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்டுக்கிறேன், இந்த மரம் கடத்தல் இந்த மாதிரி இடத்துலேருந்து ஒருத்தர் பாஸ்டர் சர்ச்செல்லாம் கட்டியிருக்கிறாரு. ரட்சிக்கப்பட்ட பிறகு இந்த அரசாங்கத்தில் போய் எவ்வளோ பணமாக நாளத்தினே திரும்ப கொடுத்தாராம். ஒருத்தர் பஸ் டிக்கெட்டை பிஆர்சியில் ஏமாற்றிக்கிட்டே போயிருக்காரு. அவரும் பஸ் டிப்போவில் போய் இந்த சத்தியத்தை கேட்டு அவர் பெனால்ட்டி கொடுத்துருக்காரு. ஒருவேளை அந்த அனுபவம் இருக்குதா உங்களுக்கு? ரட்சிக்கப்பட்ட நாள் சொல்றியே, தேதி சொல்றியே, அதோட மறந்துடுது. என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்க? தேதியும் மாதமும் இருக்கிறது முக்கியம் கிடையாது. ரட்சிப்பு அனுபவம் இருக்குதான்னு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் யார் ரட்சிக்கப்பட்டவங்க? சகேயு சொன்னாரே, அந்த அறிக்கை உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்க தான். இயேசு உங்களை பார்த்து இப்படி சொல்ல முடியுமா?
யோசித்து பாருங்க. ரட்சிப்பை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க. இந்த செய்தியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். இந்த சகேயு வீட்டுக்கு வந்த உடனே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தேன்னு சொன்னீங்களே, இந்த செய்தியின் மூலமாக இன்னைக்கு யாரை சந்திக்க போறீங்க, அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற இந்த செய்தி மூலமாக தன்னை ஆராய்ந்து பார்க்கிற பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.